வணக்கம் விவசாய சொந்தங்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, EM1 எப்படி EM2வாக ஆக்டிவேட் பண்ணுறோம், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், EM1 EM2வாக எப்படி மாற்றுறது வாங்க பார்க்கலாம்.
ஊற்றுமாப்பா?
ஸோ இதுக்கு தேவையான பொருள் 1 லிட்டர் தாய் திரவம், அதாவது நம்ம எடுத்துக்கிறது மேப்பிள் இஎம் எடுத்திருக்கோம். ஸோ கூடவே 50 லிட்டர் தண்ணீர், 2 கிலோ நாட்டு சர்க்கரை. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இது இருந்தால் போதுமானது.
ராமு ஃபோட்டோ
அப்பா ஊற்று, கீழே ஊற்றுமா என்னன்னு தெரியல.
தண்ணி ஊற்றுமா?
தண்ணி ஊற்றிடுங்க, தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம EM1 add பண்ணியாச்சு. இப்போ இந்த வெல்லத்தை இதில் போடணும். ஊற்றணும்.
இப்போ நான் போட்டிருக்கேன், இது நான் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக தாண்டா ஒரு வாட்டி மாமா கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி ஊற்ற போகுது.
அனிதா அனிதா வா, நம்ம சொல்லி கொடுவா.
இன்னும் கொஞ்சம் இருக்கு. மாமா எப்படி வந்து விட்டுடா. என்ன பண்ண போறா?
இப்போ நான் விடுறேனே.
ஓஹோ,
இப்போ என்ன ஸ்பீடு?
அப்படி பண்ணாதானே சீக்கிரமா இருக்கும் குழுவும்.
இதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம ஆக்டிவேட் பண்ண இஎம்ஐ 1 லிட்ரு இஎம் எடுத்துகிட்டு 200 லிட்ரு தண்ணியில் கலந்துட்டு ஒரு நாள், அதாவது நாளைக்கு பாசனம் பண்ண போகிறோன்னா இன்றைக்கி 24 ஹவர்ஸ் முன்னாடி அந்த 200 லிட்டரில் இந்த ஆக்டிவேட் பண்ண இஎம் 1 லிட்ரு ப்ளஸ் அரை கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுட்டோன்னா அடுத்த நாள் பாசனம் பண்ணுறதுக்கு தேவையான 200 லிட்ரு தேவையான இஎம் ரெடி ஆகிடும். ரெடியான 200 லிட்டர் இஎம் கரைசலை நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். ஒவ்வொரு முறையும் இதுவே பின்பற்றி பண்ணலாம்.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாய், ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.